ஏனுங்க இன்றைக்கிங்க பூரி சப்பாத்திக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி உருளைக்கிழங்கு குருமா தாங்க வைக்க போகிறேன். எப்பவும் போல் வடை சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டுங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கல்பாசி இது எல்லாத்தையும் போட்டு தாளிச்சு விட்டுட்டுங்க. ஒரு பல்லேரி வெங்காயத்தை நீள நீளமாக அரிஞ்சு உள்ளே போட்டு அது ஒரு வணக்கி வணக்கிட்டுங்க. கருவேப்பிலை தழை, தக்காளி, பச்சை மிளகா இதையும் போட்டு ஒரு வணக்கு வணக்கிட்டுங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சுங்க தோலெல்லாம் எடுத்துகிட்டு பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கலாங்க. வேக வச்ச பட்டாணி இருந்தால் கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. அரைக்கிறக்குங்க தேங்காய் கொஞ்சம், பச்சை மிளகாய் ஒன்றுங்க, பட்டை, கிராம்பு, சோம்பு கொஞ்சம், கொஞ்சமாக பொட்டுக்கடலைங்க, இல்லைன்னா முந்திரி பருப்பு கூட போட்டு அரைக்கலாங்க. வேணுங்கிற அளவுக்கு உப்புங்க, மஞ்சத்தூள் போட்டு ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டுங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வேகும் போதே கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சு வச்சுருக்குறேங்களா. அரைச்சிட்டு வந்து தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றிட்டுங்க. தண்ணி எவ்வளோக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டுங்க. மூடி போட்டு விட்டுறலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டுங்க. அதுக்கப்புறமா பாருங்கள், அந்த சூப்பரான உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. வேணும்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப்.